பாய்
பாய் சலாம் வணக்கம்.
ஓ
சலாம் அலைக்கும் பாய்.
சலாம் வணக்கம் பாய்.
வலைக்கம் சலாம், வலைக்கம் சலாம், வலைக்கம் சலாம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆ
அப்புறம் நல்லா இருக்கிறியா?
ஏய் பைத்தியக்காரா,
ஏதோ உங்க புள்ளி. ஆ
ஆ?
வலிக்கும் சலாம்.
வணக்கம் சலாம்.
சலாம் அலைக்கும், சலாம் அலைக்கும்.
அலைக்கும் சலாம்.
சலாம் வணக்கம்.
எங்கடா ஆளை பார்க்கவும் முடியல.
சலாம் வணக்கம். சலாம் வணக்கம்.
வலைக்கம் சலாம்.
வணக்கம்.
ஆ ஆ.
ஆ
கல்யாணத்துக்கு நக்க போனீங்க, எப்ப வந்தீங்க?
எங்க ஆளை போன காணோம்?
பாய் ஆனா டிக்கா கல்யாணம் போனீங்களே?
நிக்கா நிக்காவுக்கு கல்யாணத்துக்கு போனீங்க.
அட கல்யாணத்துக்கா?
ஆமா, அதனால எத்தனை நாள் காணோம்?
ஆமா. அடா கல்யாணத்துக்கு போயிட்டு வந்து ஒரு வாரம் ஆகுது தம்பி.
ஒரு வாரம் ஆகுது.
ம்.
சரி, என்ன கல்யாணம்?
ஏன் என்ன என்ன கல்யாணத்துக்கு? பையனுக்கு.
ஓ, உன் பையனுக்கு. சரிங்க ஐயா, பொண்ணு வந்திருக்குங்க.
இது எதுக்கு வந்த? ஆ. போய் ஆ ஆ.
ஐயா நல்லா பாடம் போட்டு விடுங்க.
ஏ
பாய்
நல்லா.
போய்.
பாய்
பாய், அவன் பைத்தியக்காரன் பாய்.
ஆ ஆ.
எங்க பையனுக்கு ஒரு பையனுக்கு பேச்சு வராம இருக்குது.
அப்படியா?
அந்த பையனுக்கு பாடம் போட்டுட்டு
வர சொல். ஜா போ போ ஜா போ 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 போ.
அஸ்லா அல்லா.
ஹலோ.
வர வர சொல், வர வர சொல், வர சொல்.
இந்த பையனுக்கு தான் பாய்.
போ
ஆ ஆமா.
இந்தாங்க இவர் தாங்க.
போ, நீ மூடிட்டு போ.
சரிங்க.
ஏங்க நான் இவர் தான் ஏதோ பேச்சு வர மாதிரி ஏதோ பார்த்தாரு தெரியல.
ம்.
நைட்டெல்லாம் நமக்கெல்லாம் எந்திரிச்சு நடக்கிறாரு.
ஊம்பா
ஊமை ஊமை ஆமாங்க.
ஊம்புறதா?
அசே
பேச்சு வரல பாய்.
அசே
அது
பாய் போன வாரம் எங்கேயோ பையன் நைட்டு நைட்டு ஷிஃப்ட் முடிச்சுட்டு வந்திருக்குது.
அசே
சரி.
எதை பார்த்தாரு தெரியல, கப்புன்னு அப்படியே வாய் அடைச்சு போச்சுங்க.
ஆ.
பேச்சு வர மாதிரி ஒண்ணு வர.
இல்லை, மூஞ்சி பார்த்தா ஒரு மாதிரியா தெரியுது.
ஆமாங்க ஆமா ஆமாங்க.
ஏன் சரியான இடத்துல பயந்துருப்பாரு இருக்குது. ஏன்னா மூஞ்சி பார்த்தா முகம் ஊம்புற மாதிரி தான் தெரியுது, முகம் சோந்த மாதிரி தான் தெரியுது.
ஆ ஆ முகம் சோந்த மாதிரி இருக்குது. ஆமா போடு போடு பாய்.
இல்லை ஒரு பாடம் போட்டால் சரியா போயிடும்.
சாமி உங்க சாமி வேண்டி போடுங்க. ஏன் சாமி பழிச்சு காட்டுதா?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, அவரு ஓதுறாருப்பா.
அல்லாஹ் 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 அப்தர் அல்லாஹ் அப்தர் அல்லாஹ் அல்லாஹ் எல்லா மயாவும்.
ஆ வாங்கடா வாங்க.
ஓ
உம்மா
ஆ. உம்மாவா?
உம்மாவா?
என்ன உம்மா கேக்குறான்?
அம்மா, அப்பா, அண்ணா, அக்கா,
ஆ
அம்மா.
ஆத்தா
போயா.
ஆ பேச்சு வந்து
ஆ, எனக்கு பேச்சு வந்துருச்சு, பேச்சு வந்துருச்சு. ஆ, பாய் பாய்.
வணக்கம் சொல்ல, வணக்கம் சொல்ல. நீ சுடுகாடுக்கா போலாம் போ.
யா நல்லா இப்பதானே இருக்கு, அதுக்குள்ள ஏன் சுடுகாடு போக சொல்றேன்?
சுடுகாடு போற போற.
ஆனா சுடுகாடு வழியில் கூட போல பிரச்சனை இல்லை.
பெரிய காத்து அடிச்சு இப்ப ஏதோ
ஏன்னா சரியான இடத்துல ப பயந்துருக்கிற அந்த பாடம் போட்டு பாத்தியா, நீ பயப்பட தேவையில்லை,
அப்படியா? ஆமா.
கவலைப்படாத.
அப்படியா?
கவலைப்படாத. நீ சுடுகாடு பக்கமா நீ போலாம்.
பேய் அடிச்சிருமே.
ஏ அதான் பாடம் போட்டு எதுக்கு பயிர் அடிக்குது?
பாட்டு போடாச்சு.
இன்னும் அடிக்காதா?
எதுக்கு அடிக்குது?
ஆ சரி.
அது இருக்கட்டும். உள்ள பாப்பா வந்தது, அது யார்? அது
அதான் ஏன் புள்ள?
ஊம்பளையா?
ஓ, ஏன் புள்ளையா? எங்க அண்ணன் போட்டு புள்ள. நான் தான் வயிற்று நப்புறேன்.
ஊம்பளையா? எத்தனை மாசம் சடையா இருக்கிறா?
ஆறு மாசம். ஓ,
பட்டியாருண்ணா.
அதாவது சின்ன வயசுல இருக்கும்போது எங்க அண்ணனும் அண்ணியும்
ம் ம்
செத்து போயிட்டாங்க
கடல்ல மீன் பிடிக்க போனாங்க.
ம் அட கடல்ல மீன் பிடிக்க போயிருப்பாங்க.
ஆமா, நடு கடல்ல போகும்போது புள்ள எந்திரிச்சிச்சு.
சரி. ஆ அட சண்டாட பாவி. ஆ கடல்ல போய் புலி வந்துருச்சுச்சா?
கடல்ல போயா. புயல் புயல்
ஆனா புயல் எந்திரிச்சிச்சா?
அட புயல் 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 நடு கடல்ல ஒண்ணு எந்திரிச்சிச்சு.
ஆமா, எந்திரிச்ச உடனே எங்க அண்ணனு ஒரே சொருவு.
யார் வீட்டுல எல்லாம் சொருகலையா?
படகு புயல்ல சொருகிச்சு.
ஓ அங்க சொருகிட்டாரு. ஆ ஆ
குருவரா
சொருகுன உண்டா ரெண்டு பேரும் செத்துட்டாங்க.
ஆ ஆ
வெள்ளக்காரர் வாங்க, பவன வாங்க
எங்க அண்ணன் வீட்டு புள்ள அனாதாக கூடன்னு சொல்லி நான் தான் கஞ்சி ஊற்றி வளர்த்து வளர்த்துட்டு வரையா.
அண்ணனா அண்ணன் அண்ணன் போட ரெண்டு பேரும். ஆ வகுத்துற அப்புறம் இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆமா, ஆனா எங்க அண்ணன் எங்க அண்ணியும் எனக்கு அவங்களுக்குன்னு எந்த ஒரு சொத்து சுகம் இல்லை.
ம் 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 ஆ சரி ஆ சரி ஆ ஆ ஓ அண்ணா சாம்பு அண்ணன் அண்ணன் பொண்டாட்டி சாகும்போது அஞ்சு ஆடு ஆ ஆ சரி.
அஞ்சு ஆடு மட்டும் விட்டுட்டு போய்க்கிறாங்க. ஆமா, சொத்தா விட்டுட்டு போய்க்கிறாங்க. அந்த அஞ்சு ஆட்டை யார் சரியா பிரிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த பொண்ணு.
கூப்பிடாதா
யார் யாரையோ பிரிச்சு பார்த்தாங்க, பிரிக்கவே முடியல.
ஆ அந்த அஞ்சு ஆடு பிரிச்சு கொடுத்துட்டா ஆ அவங்க ஒன்றை போல கடி கல் யாரோட கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஆமா, அண்ணன் பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்துருவேன், ஏன் கடமையும் முடிஞ்சிடும்.
ஆ அந்த ஆடு எப்படி பிரிச்சு கொடுக்கணும் சார்? எப்படி?
எங்கெங்கயோ யாரோ நான் பிரிக்கிறேன் நீ பிரிக்கிறேன்னு சொல்லி பிரிச்சு பார்த்தாங்க, ஒருத்தராலும் சரியா பிரிக்க முடியல.
ஆ அந்த அஞ்சு ஆடு ஒரு ரெண்டு பேருக்கு கரெக்டாக பிரிச்சு கொடுக்கணும்.
பிரிக்கணும்.
ஆ ஆ ஆ அது எப்படி வெட்டவும் கூடாது.
அப்படியே இருந்தாலும் ஆமா, உன்னால பிரிக்க முடியுமா?
யாரு நீ என்கிட்ட சொல்லு.
யாராலே முடியல.
ஆ ஓ என்கிட்ட சொல்லியா?
உன்னால முடியுமா? அஞ்சாட்டம் எப்படி பிரிப்ப?
நான் சொல்லிடுறேன்.
புள்ள வரட்டும்.
அந்த புள்ள வாட்ட பாப்பா கிட்ட சொல்லிக்கிறேன்.
அப்படியா?
ஆ வர சொல்லு.
ஆமா, வாடி.
ஏய் தேக்கோ தேக்கோ தேக்கோ.
ஏகோ ஏகோ
தங்கச்சி என்ன மாதிரியே சக்கலாச்சு.
ஆ ஆ ஆ இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். ஆ
அண்ணனா பத்தாக்கார அண்ணா குருபரா.
மொத்தக்காரனா நான் பொட்டிக்காரன்பா, நான் மொத்தக்காரன்ல.
டேய் குருவரா விட்டு
அண்ணா மாத்தி சொல்றேண்ணா.
ஆ அம்மா சரிம்மா.
சரி சரிண்ணா, சரி இருக்கட்டும் அண்ணா. குருபர் அண்ணா, இப்படி அழகா ஒரு பொண்ணு வந்திருக்குனே, நான் யாருக்கிட்ட தான் போகட்டும்?
ஏம்மா சரி, ஏன்ட்டு போகிறதையா?
வர்றவங்கெல்லாம் புருஷனை கேட்டால் நம்ம எங்கே போய் பண்ண முடியும்? பண்ண முடியும் யாருக்கிட்ட போகிறது?
யார் வேணா ஏமா பாய் போகலண்ணா.
யாருக்கிட்ட போகிறது? யாருக்கிட்ட தான் போகிறது? ஆ
வா தலைவர் மருதன் அங்கேயே உட்காந்துருக்காரு ஜம்முன்னு.
அதான் ஆமா,
மருதானா ஓ வா இறங்கி போது வா வா சீக்கிரம் வா சீக்கிரம் வா சீக்கிரம் வா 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 வா.
வாணா வாணா யாராச்சும் உங்களுக்கு
நம்மளுக்கெல்லாம் இது மாதிரி ஒன்று கிடைக்க மாட்டேங்குதா?
எனக்கு ஒரு கிழவி
அது ஒரு மொகராசி.
எனக்கு ஒரு கிழமை கூட கிடைக்க மாட்டேங்குதா?
அண்ணா, நான் பேசுறதுக்கு யாராவது இருக்கிறாங்களா இல்லையா?
ஓய், ஆ இருக்காருமா இருக்காருமா,
எங்க இருக்கிறாரு?
ஏய்
கூட்டம் இருமா. பாய் சரி பாய்.
நம்மளை கொஞ்சம் பெருமை கொஞ்சம் எடுத்து சொல்லு. ஆ பத்து பொம்பளை வந்தாங்கல்ல, நாலு அஞ்சு பொம்பளை வந்தாங்க.
ஆ ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க,
ஒரு பிகர் சூப்பர் பிகர் வந்திருக்குது. நம்மளை கொஞ்சம் எடுத்து பெருமை எடுத்து சொல்லு.
எடுத்து சொல்றேங்க.
எதுல
ஆடு எடுத்து சொல்றேன் உங்களுக்கு.
ஏன்னு கேளு.
ஆ
கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி வேலை பார்க்கணும்னு சொல்லு. கவர்மெண்ட் ஜிஹெச் ஜிஹெச்ல.
ஓ கவர்மெண்ட்ல சரிங்க.
ஆ ஏய் உனக்கு சொல்லு, உனக்கு ஐநூறுரூவா கொடுக்குறேன்.
ஆ ஐநூறுரூவாவா?
வாங்கடி வெளியில, என்னடா உள்ள என்ன பண்றீங்க?
ஆ தரீங்களா?
ஏ சொல்றாங்கிறேன்.
சரிங்க. அம்மா நல்லா சூப்பரான ஆளுமா, நல்லா அடக்க தொடக்கமான ஆளு, நான் நல்லா பீச்சுவாரு.
அண்ணா சரி சரி, போனா நல்லா பேசுவாரா? என்ன வேலை பார்க்கறாரு?
ஆட என்ன ஒரு கவர்மெண்ட் வேணுமா?
கவர்மெண்ட்ல என்ன வேலை?
இருமா கேளுங்க. கவர்மெண்ட் வேலை சொல்றீங்களே, என்ன வேலை கவர்மெண்ட் வேலை?
ஓய் எடப்பாடி ஜிஹெச் இருக்குல்ல, எடப்பாடி ஜிஹெச்ல வந்து கவர்மெண்ட் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லு.
கவர்மெண்ட் வேலை என்ன வேலை? ஆமா சரி
போ எத்தனை எடுத்து சொல்ல ஓ எப்படி விடுவோம் அப்புறம்.
சரிடா.
சரிடா.
பாப்பா பாப்பா நீயே போய் பாருப்பா.
அம்மா எடப்பாடி
போய் பார்க்கட்டுமா?
பாருமா, பாரு பாரு பாரு.
பாருண்ணா.
ம் ம்
ஆ போட்டு. ஐயோ, ஏன்னா உனக்கு அறிவு இல்லை? ஒரு பொம்பளை தானே வந்தேன். கண்ணு கீழே வச்சுக்கிறேன் மேல வச்சுக்கிறியா?
ஏன்னா என் வாய் பார்த்தா அந்த மாதிரியே தெரியுது.
பல்லு இல்லைன்னா அப்படிதான் இருக்கும்.
பல்லு அந்த மாதிரி தான் இருக்குமா? நீயே போது மாட்டேங்குது.
ஏடா ஒரு பொம்பளை தான் நானு.
ஆமா
ஏய் தொடக்கூடாது, தொட்டனா கையை வெட்டி விடுவேன்.
பரவாயில்ல. என்ன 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 பண்ண பண்ணு ஏன் இப்போ என்ன பண்ணிக்கிட்டு விடு, மண்ணு திங்கிறது மனசுட்டு போட்டு என்ன விடு.
அப்படியா?
ஆ ஆ ஓ ஆ ஆ
சரி சரி அண்ணா, இங்க பாரு, அழகா ஒரு பொண்ணு வந்திருக்கிறேன்.
சரி
நானும் அடக்கு தொடக்கமா வந்து, ஆமா கீழே பார்த்த கண்ணு வேற எங்கேயும் பார்க்க
அடக்கமான பொண்ணு. ம் ஏ தம்பி,
ஓய்
மாறேன்.
ஏய் தம்பி, தம்பி வெங்கடா பாருங்க.
ஓய்
அந்த விளக்க சொல்லணும் சும்மா சும்மா ஆ சும்மா எத்தனை பேர் வந்து கேட்குறாங்க இந்த மாதிரி கேள்வி கேட்க டக்கு டக்குன்னு கேட்கணும்.
மகளே,
அப்பா
அப்பா அப்பா நல்லா இருக்கிறேன்பா.
மகளே நல்லா தெரியாமா? இவதான் என் மகன்.
ஊமண்ணா ஆ அந்த அஞ்சு ஆடு யோ இரியா, அந்த அஞ்சு ஆடு வந்து கரெக்டாக பிரித்து கொடுக்கணும்.
ஆ பிரிக்க பிரிக்கிறியா? உன்னால பிரிக்க முடியுமா?
நல்லா பாருங்க.
ஆமா. ஆ அதாவது ஆட்டை வந்து சரிசமமாக பிரிக்கணும் அப்படி நீ சொல்றத பார்க்க கூத்து பார்க்குறாங்களே, அவங்க கேட்டாலும் கோமாளி சொன்னது சரியா போச்சு, கரெக்டாக பிரிச்சிருக்கிறான் அப்படின்னு.
ஆ அது வெட்டவும் கூடாது. ஆ ஆ சரிசம்மா. ஆ ஆமாம். ஆ கரெக்டு. அந்த அஞ்சு ஆடு வந்து கரெக்டாக பிரிச்சு, யார் உனக்கும் தங்கச்சிக்கு, உனக்கும் தங்கச்சி பிரிச்சு, அந்த அஞ்சு ஆடு வந்து கரெக்டாக பிரித்து கொடுக்கணும்.
ஆமா, ரெண்டு பேர்த்துக்கும் ஆளுக்கு பாதியை பிரிச்சு கொடுக்கணும். ஆமா ஆமா, அறுக்கவும் கூடாது, உசுரும் போகக்கூடாது, மசுரும் போகக்கூடாதுயா.
ஆனால் வெட்டவும் கூடாது, ஆ உசுறு போகக்கூடாது, மசுறு.
உன்னால முடியுமா?
அந்த அஞ்சு ஆடு எப்படி பிரித்து கொடுக்கும்? ஏன் இப்படி பண்ணுங்களே, நீ ரெண்டு ஆடு
என்ன இவன் யோசிக்கிறான், உன்னால முடியாது, வா நம்ம
ஆ
சொல்லுங்களேன்.
புடுங்க போகலாம்.
ஏ எங்கே போய் பிடுங்குறீங்க?
வாங்க போலாம்.
என்ன பிடுங்குறீங்க?
கள்ளக்கா புடுங்குறப்பையா?
நாளைக்கு போய் பிடிக்கலாங்க வா. அண்ணா நல்லா கேட்டு, அந்த அஞ்சு ஆடு வந்து நீ ரெண்டு ஆடு வச்சுக்கோ, தங்கச்சி ரெண்டு ஆடு வச்சுக்கிட்டோம், நானும் ஒரு ஆடு வச்சுக்கிறேன்.
ஆ சரி. ஆ ஆ அந்த மனுஷனுக்கு தெரியாதா?
யாருக்கு
ம்
ஆளுக்கு பாதியா பிரிக்கணுமியா?
அந்த அஞ்சு ஆடு கரெக்டா முழுக்குற
ஆமா கண்ணே, இவன் பிரிக்க மாட்டான், நம்ம வந்து சொல்லிக்கலாம் போ.
ஆ
டேய் எங்க போய் சொல்லுற?
பயிர் நன்னும்யா.
அண்ணா இந்த இந்த இடம் அந்த அஞ்சு ஆடு விளக்கம் வேணும்.
ஆமா ஆமா, உசுரும் போகக்கூடாது, மசுரும் போகக்கூடாதுயா.
கரெக்டா பிரிச்சு கொடுக்கணும். பிரிச்சு கொடுத்தா வெட்டமும் கூடாது, உயிரும் போகக்கூடாது, மயிரும் போகக்கூடாது.
ஆமா, அறுக்கவும் கூடாது.
அந்த அஞ்சு ஆடு ரெண்டு பேர்த்துக்கு உனக்கு கரெக்டா பிரிச்சு கொடுக்கணும்.
ஆமா, நீ பிரிக்கிறது கரெக்டா இருக்குதுன்னு சொல்லி எல்லாரும் சொல்லணும்.
உனக்கும் தங்கச்சிக்கு. ம்
ஆ
ஆ நம்ம யூடியூப் பாக்குறாரு பாரு. அந்த அஞ்சு ஆடு பிரிச்சு கொடுக்கணும். நல்லா கேட்டுக்கோ பாப்பா.
ஆமா. ஆ
இந்த ஆடு போ, போ கிட்டு போ.
வா, கிட்டிட்டு வா, போடா கிட்டிட்டு.
இதான ஓடு. எட்டு கூதி, எட்டு கூதி, எட்டு கூதி.
ஆ அந்த பக்கம் வந்து என் முட்டை அந்த பக்கம் வந்து
அவன் சொன்ன மாதிரி இல்லையே.
ஏய் இந்த எட்டு கூதி, எட்டு கூதி. ஆ ஆ எட்டு கூதி. ஆ நீ இந்த வந்து நில்லு.
நீ அந்த அவத்தரக்கு
ஆ நீ நீ வந்து நாக்கு. அண்ணா நீ இப்படி வாங்க,
ஆ என்னையா ஆட்டை பிரிக்க சொன்னா அங்க
நீ எவ்வளோ
நீங்க வந்து ஊமுங்க.
போறது?
கிட்டிட்டு வாடியாங்க.
கிடு அண்ணா. ஆ எட்டு கூதி. ஆ அதுக்கு மேல எட்டு கூதி முடியாது. நல்லா போதும் போதும் போதும். அண்ணா நல்லா கேட்டுக்காங்க.
நல்லா கேளுக்காயா.
எப்படி?
அண்ணா அந்த அஞ்சு ஆடு ஒரு ரெண்டு பேர்த்து பிரிச்சு கொடுக்கணும்.
ஆ பிரிச்சாச்சு.
ஆமா ஆ ஆமாயா.
அந்த அஞ்சு ஆடு வந்து கரெக்டா உனக்கும் தங்கச்சி பிரிச்சு கொடுக்கணும். நல்லா கேட்டுக்கோ.
ஆ ஆ ஆ ஆ சரி சரி சரி.
உங்க தங்கச்சி வந்து ஒரு வேலை வெட்டி செஞ்சாலும் சரி, ஒரு வேலை வெட்டி செஞ்சாலும் சரி, தண்ணி எடுக்க போனாலும் சரி, விறகுக்கு போனாலும் சரி, சாப்பாடு ஆக்குனாலும் சரி, படு தூங்குனாலும் சரி, செத்து சுடுகாடு போவார்ல தங்கச்சிக்கு முன்னாடி ரெண்டு ஆடும்.
ஆ ஆ
ரெண்டு ஆடும் ஆடும்
ரெண்டு தங்கச்சிக்கு ரெண்டு ஆடும்.
அட கருமாந்தரமே.
சரி.
என்ன சொல்லுங்க?
அப்புறம்
இடி விடு இவரு மூணு ஆடும்.
வாய்க்கு இல்லையா?
பாய்
அவர் நல்லா அடிக்கிறாரு மாலை மாலத்துக்கார.
எங்க அடிக்கிறாரு?
மோளமா
ஆ தங்கச்சிக்கு வந்து முன்னாடி ரெண்டு ஆடும்.
ரெண்டு ஆடும். சரி, ரெண்டு ஆடு கை வச்சு.
அதே மாதிரி பாப்பாக்கு வந்து ரெண்டு ஆடும்.
ஆ கை வேகடு சொல்லி கொடுக்குறீங்க மானம் கட்டவனே.
சரி.
ரெண்டு ஆடும்.
ஆ சரி சரி.
நீ ஒரு வேலை வெட்டி செஞ்சாலும் சரி, ஒரு மம்பி எடுத்து பாடுபட்டாலும் சரி, தண்ணி அடிச்சாலும்
ஆ ஓடினாலும் சரி, ஓடி
ஏய் சரி.
ஓட்டாலும் சரி, ஓடி வந்தாலும் சரி,
வந்தாலும் சரி.
ஏய்
ஒரு வேலை வெட்டி செஞ்சாலும் சரி,
ஆ
ஏய்
நீ செத்து சுடுகாடு போவார்லு, நீ செத்து சுடுகாடு போவார்லு உனக்கு முன்னாடி என்ன ஆடும்?
ஆ ஆ ஆ மூணு ஆடும்.
உனக்கு மூணு ஆடும். இங்க மூணு ஆடும், உங்க தங்கச்சிக்கு ரெண்டு ஆடும்.
ஆ அங்க ரெண்டு ஆடும்.
ஆக மொத்தம்
ரெண்டு. ஆ
கை தட்டு, கை தட்டு, எல்லாம் கை தட்டு.
அஞ்சு.
அஞ்சு ஆடு. மொத்தம் கரெக்டா வச்சு. அது என் பொண்ணு இல்லை, ஒண்ணு இல்லை, யாருன்னா தெரியாது.
மூடி போயா.
நானும் சைட் அடிக்க வந்தேன்.
சைட் எடுக்கலாம் வந்தியா? போயா போடு போயா.
ஏ நீ சொல்லு.
ஆ நீ சொல்ற டேய்.
ஏய் ஏய்யா என்ன அப்படி தலையில அடிச்சு போயிரு அண்ணா.
பாப்பா போடு.
அப்படி பண்ண மாட்டேன். அதனால இப்படி அழகா ஒரு பொண்ணு வந்திருக்குன்னு என்ன பார்த்தா நீ பாடையில போக மாட்டியா?
ஆ
நான் பாடையில போறேன், நீ பின்னாடி பொரிய எடுத்துட்டு வா.
ஆ ஐயோ அது இல்லைண்ணா, நீ பாட்டில் விடவே விட மாட்டியா?
கேப் மாதிரி முண்டை. ஆ நான் விடுவேனா?
அண்ணா பாட்டு பாடு.
பாட்டில்
எத்தனை கிழமை நான் கட் பண்ணிட்டு இருக்க தெரியுமா?
எதுக்கு
இல்ல கிழமையில பார்த்த லவ்
அண்ணா? நீ ரசிப்பியா ரசிக்க மாட்டியா?
சூப்பர் வாசிப்பினே.
ரசி
ம் தெரியுமா தெரியுதா? ஏ ஆர்லிக்ஸா மாறி விட்டா நான் ரெடி, ஆர்லிக்ஸா மாறி விட்டா நான் ரெடி. ஏன்னா சாப்பிடலாம் நிகழடியா. குட் நைட்டா மாறி விட்டா நாரடி. என ராவெல்லாம் குளத்தெல்லாம் நிகரடியா.
ஆரடி
லக்கு தப்பா மாறி விட்டா நாரடி.
ஆரடி
என மேனியெல்லாம் தூக்கி கொள்ள நிகரடியா.
நிகரடியா.
சத்தி மசாலாவாக நாரடி. என சாம்பார கொதிக்க பக்கி நிகரடியா.
நாரடி நிகரடியா.
நாரடி இல்ல நிகரடியா. இப்ப நாரடி இல்ல நிகரடியா.
நிகரடியா.
ஜட்டிலாம வர்றதுக்கு நான் ரெடி.
அப்படி
பாவாடை இல்லாம வர்றதுக்கு
ஏய் எங்க வர? காலையில எனக்கு அப்பா வர இருக்கணும் பேசலாம் இப்படி எல்லாம்.
அப்பாவா?
பதினாறும் நிறைந்த பருவமங்கை.
நீ மூடிட்டு இருக்க கூதி.
சரியா சரிண்ணா
அண்ணா எனக்கு ஐயோ கருமாந்திரமல கையெங்க கொண்டு வர?
அண்ணா ஏய் இந்த பாட்டு
இல்ல இல்ல பவுனவும் மின்னு மாட்டேன் கத்த பாக்குறேன்.
இந்த பாட்டு போடுங்க.
ஒட்டிக்கார என் புருஷன் அவன் பார்த்தானே அவ்வளவுதான்.
அவனை வர சொல்லு.
ஐயா
ஏய்
ஏய் போடா, ஏய் போடா.
மாமா இங்க வா.
அம்மா மாறீங்க.
போய் கேட்டு கேட்டு கேட்டு.
அம்மா பாரு அம்மா.
அம்மா நீதான் நீதான் அம்மா.
ஆறுக்கு ஆறுடா அம்மா, ஆறுக்கு ஆறு அம்மா. மாமா காலையில ஆனா நீ எனக்கு புருஷன், கா தாலி கட்டின புருஷன் இப்படி சொல்லலாமா?
அந்த ராமாயணம் வேணாம்மா. ஆஹா ஆ என் தாய்.
இப்படி தாய் அப்படி அம்மானதான் கூப்பிட மாட்டேன்.
ம் சரிம்மா.
அண்ணா அப்படி இருந்தாலும் போனால் போகட்டும்.
ஆ ஆ ஆ போகட்டும்.
தெய்வலோகத்தில் கூடினார் அது தேவர் சபை.
ஆ தெய்வ தேவ சேவை
இப்படி பூலோகத்தில் கூடினார் புண்ணியமான ராஜசபை.
ம்
அண்ணா
அப்புறம் நல்லா இருக்கிறியா?
இந்த ராஜசபைக்கு நமது கலைக்குழுவின் சார்பாக முத்தார முதற்கண் வணக்கத்தை தெரிவிப்போம்.
ம் ம்
எனக்கு இப்படி அழகா ஒரு பொண்ணு வந்திருக்கே, நான் யார், என்னுடைய இரண்டு தெரியுமா?
ஓ சபை நாடை வந்திருக்கும் போது
ஐயோ அதுக்கு முன்னாடி நம்ம நடத்தக்கூடிய நாடகம் என்னடி?
ஆளுக்கு பாதி
ஏய் ஆயா
ஆடாயா
ஆயா குடுக்குற கூடி காலையில் ஆளுக்கு பாதி. எங்க செவிட்டுக்காது முன்னிக்கிற வந்திருப்பாங்க.
சரி
ஆயா குடுக்குற இல்ல ஆயா குடுக்குறக்கும் ஆளுக்கு
முண்டங்காதனா என்ன பார்த்து என் புருஷன் பாரு குத்துக்கல்லாட்டு நிக்கிறான் பாரு அப்படி.
ஐயா ஆயில் திறந்து
கல்யாணம் பண்ண
மேல்தான் கேடு, மேல்தான் கேடு.
அவன் தான் அஞ்சு விட்டு அவன் தான் ஆறாவது புருஷன்.
ஏமா அவன் வேணுமா சின்ன பையனா இருக்கிற அவனை போய் கட்டி போய் கட்டிட்டு.
அவன் ஆறாவது புருஷங்க, ஆறாவது
ஆ
மொத புருஷன் இவரு யூடியூப்காரது மொத புருஷன்.
புருஷன். ஆறாவது புருஷன்.
சேகர்டா.
யூடியூப்காரரா நான் மன்னனா?
ம்
AGNIPUYAL அடிச்ச அடி இடிச்ச ம் யாரப்ப
ஆ இடி. சரி சரி
பார்கவி
இல்ல பார்கவி அறிந்ததும் அறியாமல் இருப்பதும் பாப்பா நல்லா கேட்டுக்கோ.
அண்ணா அதெல்லாம் பண்ண மாட்டேன் நான். ஏன்னா அப்படி பேசுறேன்
அறிந்ததும் அறியாமல் இருப்பதும் புரிந்து புரியாமல் இருப்பதும் எல்லாம் உமக்கு தெரியும். நன்றாக உத்தி எனது இழைப்பா.
கருமாந்திரத்தை அண்ணா. அப்படி நம்ம நடத்தக்கூடிய நாடகம் மகாபாரதத்திலே ஒரு பகுதி ஆகாய கந்தர்வன் கர்வபங்கம், இல்லை எனில் கிருஷ்ணன் அர்ஜுனன் சண்டை. இந்நாடகத்திலே ஆமா துகுத்துதான்.
அதே ஆடுறீங்க சொல்லவே இல்லை நேரம் வரல.
ஆமா எனக்கு தெரியாத உனக்கு
எனக்கு என்ன தெரியும்? காட்டினா தெரியும். ஒரு நாள் கூட பார்க்கவே இல்லை. இல்லை கூத்து என்ன கூத்து வச்சுருக்காங்கண்ணே.
காட்டினா கண்ணு அவிச்சு போயிடும் உனக்கு, ஆக்சிடென்ட் ஆயிருவேன்.
ஐயோ சாமி வேணா சாமி சாமி சார் ஐயோ விநாயகர் பெருமாள் நீதான் சாமி காப்பாத்தணும்.
சாமி சொன்னது விநாயகர் கும்பிடுட்டு வாடா.
எல்லாம் ஒண்ணுதானே விடுற மூணு பேர் மூடி மூடிட்டு
அண்ணா அடியே திருமலை தங்கை தேவி
ஆஹா
அடியே சுபத்திரை மாமி அவன் அனம்மா அம்மா ஆயிரம் மின்னலிலே சொல் மின்னலை போலே. அடியே ஆயிரம் தாதி மகளே அடக்கி என்ன நிற்க
போடு போடு அடுத்து.
சுபத்திரை மாமி அவன் அனம்மா.
அதுதான் காண்டார் ஓடி.
ஏ காண்டாரோட பொண்ணைய சூப்பர்.
ஏய்
டேய் யாடா நீ மூடிட்டு உட்கார உனக்கு வந்தது
அந்த ரோடு
ஏன்டா உங்களுக்கு வேறி வந்து குழப்ப மாட்டேங்குது?
சரி
ஒரு வேதி வந்து தூக்கிட்டு போன கேன கூதியில.
ஏய் டிச்சு வாயா.
எவ்வளோ வாய் காட்டு, அதே மாதிரி தான் சத்தியமா தெரியுது.
வாய்ஸ்
அடியே
போல் ஓய் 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 சொல்லுமா.
கண்ணம்மா, அப்படி என்னுடைய பெயர் என்ன தெரியுமா?
ஆ என்ன பேரு?
நான் செந்தூர் திருமாலின் தங்கை.
ஆஹா சரி.
நான் சுந்தர விஜயன் தேவி. என்னுடைய பெயர் ஆயன் தங்கை, அழகு சுபத்திரை என்று சொல்லலாம்.
ஆ ஆ ஆயன் தங்கை. ஓ, தாவுடைய பேர் ஆயன் தங்கை சுபத்ராள்.
ஆமா, அப்படி சுபத்திரையாக நான் இருந்தாலும் நான் எப்படி பிறந்தேன், யாரால் பிறக்கப்பட்டேன் சொல்லட்டுமா?
சரிம்மா. ஆ ஆ ஆ தெரியல எப்படி போறது எனக்கு என்ன தெரியும்? நீ சொல்லு சொல்லு பாப்பா.
ஏன் பிறந்த?
ஆ சொல்றேன்.
அப்பா யாரு, அம்மா சொல்லு, அப்பா அம்மா பேர் சொல்லு.
அவைய பத்து பத்து பத்து. அடியே என் தாயார் பேரு சொல்வேன், என் தோழி பெண்களே.
அமைய முன்னூறு நாள் மன்னன் அடியம்மா அடியே தாயார் பேர் சொல்லு என் தோழி வெண்ணே. என்னம்மா என்னுடைய தாயார் யார் தந்தையார் யார்?
சொல்லுமா சொல்லுமா. யார் தாய் தந்தையார் பேர் சொல்லுங்க.
சொல்லப்பா.
கூப்பிடுறா. ஏங்கண்ணே சொல்லு பாப்பா.
கண்ணம்மா, அப்படி என்னுடைய தாயார் யார் தந்தையார் யார்?
ஓ சொல்லுமா.
என் தந்தையார் பெயரோ வசுதேவன் மன்னன்.
ஆ ஆ. ஓ தந்தையார் பேர் வசுதேவன்.
ஆமா.
தாயார் ஆ ஓ தாய் பேர் வந்து தேவகி ரோகிணி.
தாயார் பெயரோ தேவகி ரோகிணி. எனக்கு இரண்டு தாய்கள்.
சரிம்மா. தந்தையார் பேர் வசுதேவன்.
ஆமா ஆமா.
ம்.
தேவகிக்கு யார் பிறந்தார்?
யாரு? ஆ ஆ மாயர் யாரு?
தேவகிக்கு எங்க அண்ணன் ஆதி நாராயணன் மாய கண்ணன் பிறந்தார்.
கோபாலகண்ண.
ஆமா.
ஆ ஆ.
இந்த ரோகிணிக்கு இந்த அழகு சுபத்திரை நான் பிறந்தேன்.
தலைவரா கீழே அவுத்து விடு தலைவரா, நல்லா வேட்டி அவுத்து விடு, கலக்கா போட்டு தெரியுது. ஆ
ரோகிணிக்கு இந்த சுபத்திரை நான் பிறந்தேன்.
சரி.
அப்படி கண்ணுக்கு தங்கையாக விளங்கக்கூடிய, அதாவது ஆயனுக்கு தங்கையாக இருப்பதால் அதனால ஆயன் தங்கை அழகிலே சிறந்த என்னுடைய பெயர் தான் அழகு சுபத்திரை.
ஆ ஆஹா தாங்க. ஆ ம் ம் ஆ. ஓ தாங்களுடைய பேரை வந்து சுபத்ரான்.
ஆமா.
சரிம்மா.
அப்படி சுபத்திரையாக நான் இருந்தாலும்
ஆ ஆ
ஏதோ கல்யாணம், ஏதோ கல்யாணம் உங்களுக்கு ஆச்சா?
கண்ணம்மா நான் பிறந்து
கல்யாணம் ஆச்சா?
ஆ ஆ ஆ.
வளர்ந்து தக்க பருவமான பிறகு யாரை மாலையிட்டேன்?
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆமடி.
அடே அப்பா.
பாப்பா கல்யாணம் பண்ணி வச்சிருக்குது.
ஏய் கல்யாணம் கூதியா? இல்ல கல்யாணம் ஆச்சு பாப்பா.
பேசுறீங்க ஏன்னா அதுவே உனக்கு அறுத்து வச்சுட்டாங்களா?
கல்யாண காட்சி ஆயிடுச்சு.
அடியா போய் அப்படிதான் பேசுவோம். அதெல்லாம்
ஏன் பாரதி இங்கெல்லாம் கேட்க மாட்டியா நீ?
இல்ல அதெல்லாம் கேட்க இருக்கட்டும்.
கண்ணம்மா, அப்படி மாலையிட்டு மன்னவர் என்னை தாய் தெரித்து என் மணவாளன் யார் தெரியுமா?
இல்ல கல்யாணம் ஆச்சு யாருமா? ஆ யாரு பாப்பா?
அடியே, சத்தியம் தவறாத சந்திரகுல வம்சம், கோடு தவறாத குருகுல வம்சம், ஐவர் பஞ்ச பாண்டவர்களே நடுவிருந்த நாயகன், ஆனால் அழகு மன்னன் அர்ஜுன மகாராஜனே என மாலையிட்டார்.
புருஷன். ஆ சரி. ஏய் ம் ஆஹா. வாப்பா.
ஆனால் அழக மன்னன் அர்ஜுன மகாராஜாவுடைய கணவர்.
ஆமா
ஏதோ கல்யாணம் செய்து உங்களுக்கு ஏதோ குழந்தை குட்டி என்ன போயிட்டா?
கண்ணம்மா, என் மன்னவரே நான் மாலையிட்டு எங்களுக்கு எத்தனை குழந்தைகள் தெரியுமா?
ஆ ஆ எத்தனை குழந்தைங்க?
ஆசைக்கும் அன்புக்கும் ஒரே ஒரு மகன், அறிவிலும் ஆற்றலிலும் வீரத்திலும் சிறந்த ஒரே ஒரு மகன்.
ஆ ஆ ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ
என்னுடைய மகன் பெயர் வீரபால் அபிமன்யு.
அடே அப்பா.
வாழ்வீர் அபிமன்னன்.
ஆமா, அப்படி மகனை பெற்றெடுத்து எங்களுடைய நாட்டிலே
சரிம்மா. ஆ ஆஹா ம் இந்த ஆனகுந்திமா நகரத்துல ம் ம்
நாங்க மட்டும், நானும் என் மகனும் மட்டும் தனிமையில் இருக்கிறோம்.
புருஷன் எங்க இருக்கிறாங்க?
அவங்களாம் கனகத்தில் இருக்கிறாங்க.
அப்படியா?
எதனால தெரியுமா?
ஏன் அப்படி?
சூதுனால பகடையாடி நாடு நகரம் நவநீத செங்கோல் ஆளும் படை உப்புச்சட்டியா அனைத்துமே இழந்து இதோ பன்னிரண்டு வருடம் கானகம், ஓராண்டு வருஷம் அத்தியாத வாசகம்.
ஆ சரி. ஆ ஆ ஆஹா ஆ ஆ
அப்படி என் மன்னவர் ஐந்து பேரும் எங்க அக்கா பாஞ்சாலியும் கனகத்தில் இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ டொங்கோத்து ம்
அப்படி இருந்தாலும் இன்று தினமாக என்னை தேடி என்னை தேடி யாரோ வருவது போல் தெரிகிறது.
என்னமோ அபயம் அபயம் போய் பாருமா.
யாருன்னு பார்க்கலாம். ஐயோ, யாரு யாரோ அபயம் அபயம்னு சொல்றாங்களே, யாரா இருக்கும்? அம்மையம்மா, யாரம்மா நீங்க? என்னம்மா உங்களுக்கானது?
அப்பா.